வணக்கம் மக்களே, இன்னைக்கு நவராத்திரியோட நான்காம் நாள். யார் வீட்டு கொலுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கள உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுங்க. எப்படின்னா, போன வருஷமே இவங்களோட கொலுவை நான் shorts இல் போட்டிருந்தேன். நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, செம்ம வியூஸ் போயிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி நவராத்திரி சீசனுக்கு அப்போவே வியூஸ் போயிருந்தா இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இவங்க வீட்டு கொலு. அதனால தான் நீங்கள் ஆல்ரெடி ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, கேமராமேன் சரியில்லைம்மா, டால்ஸ்லாம் கரெக்டாக காட்ட மாட்டேன்றாரு, each by each step by step காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. shorts இல் எவ்வளோங்க காட்ட முடியும்? அதனால தான் இந்த வாட்டி லாங் வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் லாங் வீடியோ போடுற அளவுக்கு இங்கே நிறைய விஷயங்கள் இருக்குது. செம க்ரியேட்டிவான கொலுங்க, க்ரியேட்டிவான பர்சன் தான் இந்த கொலுவை வச்சுருக்காங்க. வீட்டு கொலுவை டீட்டெயிலாக பார்க்கலாம், செமையாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் இவங்க வீட்டு கொலு தாங்க வந்திருக்கோம். சொல்லுங்கள் சிஸ்டர். இவங்க பேர் வந்து அம்பிகா.
வணக்கம்.
சொல்லுங்கள் சிஸ்டர்.
வணக்கங்க. எல்லாரும் எங்கள் வீட்டு கொலுக்கு வாங்க.
உங்களை அழைச்சிட்டாங்க. அப்புறம் எத்தனை வருஷமாக கொலு வைக்கிறீங்க சிஸ்டர்?
நான் ஒரு அஞ்சு வருஷமாக வச்சிட்ருக்கேன்.
ம் இவங்க வீட்டு கொலுவே செம ஸ்பெஷலாக இருக்குங்க. நான் நானும் உங்களுக்கு காட்டின்னு வரேன். அவங்களும் டவுட்ஸ் இருந்தால் நம்ம கேட்டுக்கலாம். அப்புறம் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டாங்க, கொலு வைக்கணும்னா என்னென்ன ஃபாலோ பண்ணணும், என்ன முதல்ல வாங்கணும்னு கேட்டிருந்தாங்க. நான் கொலு வச்சது இல்லைங்க, இவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். கொலு வைக்கணும் என்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்கா சிஸ்டர்?
ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம மனசு கரெக்டாக இருந்தால் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளோட திருப்திக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். த்ரீ ஒன் ஸ்டெப்லேருந்து அடுத்து த்ரீ, அப்படியே ஃபைவ், அப்படியே வளர்ந்துக்கிட்டே போகணும். அது திருப்பி குறையக்கூடாது.
அது ஒன்று முக்கியங்க. இப்போ ஒன்பது படி வச்சுட்டீங்க ஆசைப்பட்டு அப்படின்னா, அதுக்கப்புறம் என்னால் முடியலன்னு அஞ்சு படியாக மாற்றக்கூடாது. ஒன்பதுலேருந்து பதினொன்று போகலாமே தவிர குறையக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க. அப்புறம் வந்து இந்த செட்டியார் பொம்மை மஸ்டா சிஸ்டர்?
ஆ செட்டியார் பொம்மை, நெக்ஸ்ட்டு மரப்பாச்சி பொம்மை.
ம் நம்ம தான் மரப்பாச்சி பொம்மை வைப்போமா இல்லை பிராமணர்கள், அதாவது பிராமின்ஸ் வைப்பாங்க?
ஆ கண்டிப்பாக வைப்பாங்க பிராமின்ஸு.
பிராமின்ஸ் தான் வந்து மரப்பாச்சி பொம்மை கண்டிப்பாக வைப்பாங்கங்க. நம்மள மாதிரி இருக்கவங்க வந்து செட்டியார் பொம்மைகள் கண்டிப்பாக வைப்பாங்க. நான் அதுதான் சொன்னேன், செட்டியார் பொம்மை வைப்பாங்கங்க அப்படின்னு சொன்னேன். நான் உங்களுக்கு என்ன ரீசனுன்னு கேட்டாங்க. ரீசன்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் கொலு வச்சதில்லை அப்படின்னு சொன்னேன். பார்க்கலாங்களா கொலுவை? ஸ்டார்டிங்கே அமக்கலமாக இருக்குங்க. இது முருகருடைய யுகம் இல்லைங்களா? கருணை கடலை கந்தா போற்றி. திருச்செந்தூர் முருகரே இங்கே வந்திருக்காருங்க. இது திருச்செந்தூர் முருகருக்கு பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா இவங்களே பண்ணியிருக்காங்க. கிட்ட காட்டினியா நாயனா? முருகர் வள்ளி தேவியானையோடு இருக்கிறாருங்க. கொடி மரமும் வச்சிருக்கிறாங்க. ஏனோ தானோ இங்கே செய்யவே மாட்டாங்கங்க. அம்சமாக அழகாக ஃபுல்லாகவே இருக்கும். கொடி மரத்தோடு இருக்கும் போது அந்த கோவிலுக்கு அந்த இதுக்கே ஒரு அழகு வந்திருக்கு பாருங்க.
காசுலேயே மரம் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்புறம் ஒரு ஆச்சரியமான விஷயம் காட்டுறவாங்க. குல்லிங் பேப்பர். நம்ம நம்ம எங்களோட சின்ன வயசுலலாம் குல்லிங் அப்படின்ட்டு ஒரு பேப்பர்லேயே ஒரு ஹார்ட் பண்ணுவோம், அதில் கம்பல் செயின் எல்லாம் பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஆர்ட் வந்து இது அதுலேயே வந்து நவகிரகம் பண்ணியிருக்காங்க. இவங்க வீடு வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே இருக்குது. ஆர்ட் கிளாஸும் எடுக்கிறாங்க. அதனால தான் கை வந்த கலை இதெல்லாம் அவங்களுக்கு. இந்த தேருமே அவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது விளக்குல முகம் இருக்குது பாருங்கள். சும்மா நம்ம எடுத்து இப்படி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்படி வச்சு இப்படி வச்சுட்டோம்னா அழகாக இருக்கும். இது போன வருஷம் அவங்க பண்ண மாஸ்க், அந்த குவில்லிங்லேயே பண்ணியிருக்காங்க. மாஸ்க்கு மாஸ்க் இருந்தால் அங்கே ஒரு இது பில்லர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த பில்லரில் அந்த பாட்டு கூட கேட்கும்ல, அது மாதிரி. அதான் சர்ச்சும் பண்ணணும், டைம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க இன்னொன்று சொன்னாங்கங்க, இப்போ நம்ம புரட்டாசி முடிஞ்சதும் தீபாவளி வரும் இல்லைங்களா, தீபாவளிலேருந்து அந்த ஒர்க் ஆரம்பிச்சிடுவாங்களா, அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு தீமை யோசித்து அதுக்கு டைரியெல்லாம் போட்டு எழுதி அன்னிலேருந்தே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ஒரு வருஷம் வேலை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க, உள்ளே காட்டுறேன் வாங்க. அஞ்சு படியில் கொலு வச்சுருக்காங்க, பார்க்குறேன். நான் உங்களுக்கு ஒவ்வொரு பொம்மையாக காட்டுறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் செட்டுங்க. போன வருஷமும் பார்த்துருப்பீங்க. இந்த செட்டு எங்கே வாங்கினாங்கன்னு வாங்கினாங்கன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. அப்புறம் இந்த கோமாதாவும் பார்த்து கேட்டிருந்தீங்க, மயிலாப்பூரில் தான் வாங்கினதா சொன்னாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா காளிங்க நர்த்தனர், வெத்தலை அம்மன், வராகி இருக்காங்க, ஹரிஹர சுதன் இருக்கார், அப்புறம் நித்திய கல்யாண பெருமாள் இருக்கார். இந்த கிருஷ்ணர் வெள்ளையாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருக்கார் இல்லைங்க. வழக்கம் போல் அஷ்டலட்சுமி செட்டு இருக்குது. அப்புறம் வந்து தசாவதாரம் செட்டு இருக்குது. இந்த வருஷம் அவங்க என்ன சிலைகள் புதுசாக வாங்கினாங்கன்னு பார்க்கலாங்களாங்க. இது தன்வந்திரி பெருமாள், கையில் அந்த க கமண்டல நீரோட மருந்து நீர் மருந்து நீர் தானே சொல்லுவோம், அது அதோட இருக்காருங்க. அப்புறம் வந்து நித்திய கல்யாண பெருமாள் ஆதி அந்த பிரபு வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் விநாயகர் இருப்பார், ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் இருப்பார். ஆதியும் அந்தமும் இல்லாத அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஆதி அந்த பிரபு.
அப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் க்ரியேட்டிவிட்டியே. கோடி லிங்கமே இவங்களே செஞ்சுருக்காங்க. அந்த குவில்லிங்லேயே சொன்னேன் இல்லைங்களா, அதுலேயே இவங்க செஞ்சுருக்காங்க. சுருளி ஃபால்ஸ் கிட்ட இந்த கோடி லிங்கம் கோவில் இருக்குங்க, அதை ரிப்ளிகேட் பண்ணுற மாதிரி அப்படியே பண்ணியிருக்காங்க. இது மாதிரி சதுர வடிவில் ஒரு லிங்கம் இருக்கும். இந்த குட்டி குட்டி லிங்கம் எல்லாமே இவங்களே கையால் பண்ணியிருக்காங்கங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு வருஷமாக அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்கன்னு. இந்த மாதிரி வேலைகள் அவ்வளோ அழகாக செய்கிறாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா குவில்லிங்னு சொல்லிட்டேன்ல, இது நூற்றி எட்டு லிங்கங்கள் இருக்குது. ஒரே சைஸாக ஒன்று போல் இருக்குங்க. அப்புறம் அந்த மகாலட்சுமி நீங்கள் போன வருஷமே பார்த்துருப்பீங்க. இந்த வருஷம் வந்து மீனாட்சியாக அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க. கிளி இருக்குது பாருங்கள், கிரீடம் எல்லாமே இந்த வாட்டி மீனாட்சி மாதிரி அம்மனை அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஓஹெச்பி ஷீட்லேயே சூலமும் உடுக்கையும் பண்ணியிருக்காங்கங்க. போன வருஷமே நீங்கள் நாமம் சங்கு சக்கரம் அங்கே இருந்ததுங்க. நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க அந்த நாமம் சங்கு சக்கரம் அழகாக இருக்கே எப்படி பண்ணாங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஓஹெச்பி ஷீட்டில் தான் பண்ணதுங்க. அது மாதிரி இந்த வாட்டி இவங்க சூலமும் உடுக்கையும் பண்ணியிருக்காங்க. வெள்ளி விளக்கு இல்லைங்களா, நான் கேட்டேன் எப்படிங்க சிஸ்டர் பத்து நாள் வைக்கணுமே, அது எப்படி இவ்வளோ பல பலன்னு இருக்கு அப்படின்ட்டு. ஏற்றலைங்க, அவங்க விஜயதசமி அன்னைக்கு தான் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளி விளக்க வெளியே வச்சா கலர் கம்மியாயிடும் இல்லைங்களா. நான் கேட்டதுக்கு அந்த ரூபேரின்ற லிக்விட் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு மேலே ஒரு கோட்டிங், அப்புறம் நல்லா து சுத்த தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு விபூதியில் ஒரு கோட்டிங் கொடுத்துருவேன், வெளியே வச்சாலும் கருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு சூப்பர் டிப் இல்லைங்க. எப்பவுமே நம்மெல்லாம் வந்து கொலு வைக்கிறவங்க வந்து நவதானியம் போட்டு முளைக்க வைப்போம் இல்லையா, அது மாதிரி இவங்களும் முளைக்க வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கல்யாண செட்டு. அப்புறம் அதெல்லாம் சொப்பு வகைகள். அந்த ப்ரௌன் கலரில் ஒரு இருக்குது பாருங்கள், அதுவுமே குல்லிங்கில் இவங்க ஒரு வருஷம் பண்ணது தான். ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு தீம் பண்ணும்போது அது ஒரு வருஷம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டியார். செட்டியார் வந்து மல்லிகை கடையும் வச்சுருக்காரு, காய்கறி கடையும் வச்சுருக்காரு.
இது வந்து பதினாறு செல்வங்கள் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவும் குல்லிங்லேயே பண்ணியிருக்காங்க. க்ளீனாக எடுத்துட்டியாப்பா? நான் சொன்னேன் இல்லைங்களா, அங்கே இருக்குது அப்படி சொப்பு வகைகள் குல்லிங்லேன்ட்டு. தண்ணி குடம், குட்டி பாட்டு, டம்ளர். அது இவ்வளோ குட்டியாக பண்ணுறது இல்லாமல் அதில் ஒரு ஆர்ட்டும் பண்ணியிருக்காங்க. ஆர்ட்டு டீச்சர்னால் சும்மாவா? பெயிண்டிங். ரெண்டு டம்ளரா இது? ரெண்டு குட்டி குட்டி டம்ளர். ஒரு ஒரு வருஷமாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யோசித்து அவங்க தாம்பூலம் கிஃப்ட்டு கொடுப்பாங்கங்க. லேடிஸ்க்கு மட்டும் இல்லாமல் வர கிட்ஸுக்கு தனியாக யோசித்து வாங்கி வைப்பாங்க. ட்ராயிங் புக்கு, பெயிண்டிங், அது மாதிரி ஜென்ஸுக்குமே வாங்கி வைப்பாங்க. இந்த வாட்டி அவங்க சாரீ கவர் வாங்கி அதுக்குள்ளே தா மெஹந்தி, சீப்பு, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வச்சுருக்காங்க.
ம். எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோ எடுத்துக்கோ நைனா, எடுத்துக்கோ, ஃபுல்லாக எடுத்துக்கோ.
எடுத்துக்கலாம் இந்தாங்க. ஆ.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தாம்பூலம் வாங்கியிருக்கான் என் பையன். காட்டு, தெரிஞ்சு காட்டி, ஓப்பன் பண்ணி காட்டு. ஜென்ஸுக்கெலாம் வந்து சென்டட் கேண்டில் வாங்கி வச்சுருக்காங்கங்க. என்ன கொடுக்குறதுன்னு யோசிச்சு யோசிச்சு அவங்க டைரியில் எழுதுவாங்களாம். இப்போ இதை வந்து ரிப்பீட் ஆகக்கூடாதுல்ல, டைரியில் எழுதி வச்சு மெயின்டைன் பண்ணுவாங்களாம். ஜென்ஸுக்கு சென்டட் கேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த குரு நீங்கள் பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். Thanks for வாட்சிங். பாய்.